எந்த மாடல்னா சைக்கிள். அழகுடா, அற்புதமான ஒரு சைக்கிள். அதிகாரி வேங்கசேரி சார்பாக ஒரு சைக்கிள். அறுத்தூர் மர தொட்டுப்பார், அழகுடா, பிடிச்சுப்பார், தொட்டுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. மாடு வெற்றி பெற்றது. பண்ணீங்கன்னா வெளில அனுப்பிச்சிடும். ஆத்தாடி ஆத்து தெரிக்க விடுங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
வெளியேத்து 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 கம்பெனி போற வெளியேத்து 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 வெளியேத்து
வெள்ளிக்குறிச்சி காந்தி சேலை பேரன் குருமூர்த்தி ராஜா மாடு புரிஞ்சு பாரு. வர வர
வெளியேத்துடா
மாடு சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வெளியேத்துடா ஏய் வெளியேத்துடா. யாரா போக மாட்டேங்குதுடா? வெளியேத்துடா.
புதுப்பட்டி பாலுசேரி நினைவாக விக்கி சேரு முனி மாடுப்பான். ஒரு ஆளு மட்டும் முடிஞ்ச தொட்டு பாரு. அழகுடா, ஆத்தாடி ஆத்தே சூப்பர் மாடு ஒரு சைக்கிள். ஆனால் அதிகாரி வேங்க சேரி சிறப்பாக ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒத்தால் புடி, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். ஒரே ஒரு புடி மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஆத்தாடி ஆத்தே என்னங்க இந்த கோபப்படுது? அந்த மாடு தூக்கி போட்டாரு, இவன் தூக்கி போடல, இருப்பு உடஞ்சி போயிரும் அவனுக்கு. கார்த்திக் மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறாத, நல்லா புடி. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர், விட்டுறாத. அதிகாரி வேங்க சேரி சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் விட்டுறாத, நல்லா புடி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் வெற்றி கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. நல்ல வீரர். பழங்காலத்தை P C group Mani Arun pilot pilot Keezhmathur pilot pilot மாடுப்பா. தொட்டு பார், தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் விட்டுறாத. காலை சூப்பர், வீரர் சூப்பர். இந்த ஒரு படி மட்டும் மாடு ஒரு வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஜி ஆர் கார்த்திக் நினைவாக மாவீரன் மாத்தூர் பாலச்சந்திரன் மாடுப்பா. வர்ற மாடு நவல்பட்டு நீதி மாடுப்பா. நவல்பட்டு நீதி மாடு ஒரு அருமையான மாடு தொட்டுப்பார். வீரரா காலைன்னு பார்த்துலாம். திருச்சி நவல்பட்டு நீதி மாடு அசால்ட்டா பிடிக்காது. ஒரு படி மட்டும் ஒற்றாத வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மதுரை மாவட்டம் கதிர் மாடு அன்பு.
டேய் அவன் ஒரு போச்சது.
வழக்கறிஞர் கச்சமங்கலம் கதிர் மாடு தொட்டுப்பார், தொட்டுப்பார்.
டேய் பின்னாடி யாரா?
சூப்பர் மாடு அன்பு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அவர் யாரா? போச்சரா போச்சரா போச்சரா.
ஆனால் வக்கீல் திருப்பதி குலமகல வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு சைக்கிள். அழகுடா, ஆத்தாடி ஆத்த பறக்க விடுதே. ஐயோ அப்பா, ஆத்தாடி ஆத்த தெரிக்க விடுதியா. மாடு வெற்றி பெற்றிருப்பா. குட்லு கார் ரிசர்வ் பண்ண மாதிரி பறக்க விடுது. வாடா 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 வாடா. வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான், கருப்பு வந்துட்டான். வீரரா காளையன் பார்த்தல நல்ல முயற்சி. வீரர் சூப்பர், காளையன் சூப்பர். ரிவர்ஸ்ல போகுது. ஆத்தாடி ஆத்த முன்னாடி ஓடியாருது, பின்னாடியும் போகுது. என்னங்க மாடு? இந்த ஒரு புடி மட்டும் விட்டுறாத, இந்த ஒரே ஒரு புடி, இந்த ஒரு புடி மட்டும் மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
Jallikattu ஜாம்பான் குளமங்கலம் வக்கீல் அவனியாபுரம் அருண் மாடு. அவனியாபுரம் அருண் மாடு பறக்க விடுது, தெரிக்க விடுது. வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்காத. அருமையான காளை, அருமையான வீரர். வீரர் சூப்பர், காளையும் சூப்பர். விட்டுறாத, நல்லா பிடி. நான் ஒரு பிடி மட்டும் விட்டுறாத. வீரரா காளை, ஒரே ஒரு பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மதுரை மாவட்டம் எலியார்பத்தி சி ஆர் ரமேஷ் மாடு கருப்பன். மதுரை மாவட்டம் எலியார்பத்தி சி ஆர் ரமேஷ் மாடு கருப்பன். தொட்டு பாரு, தொட்டு பாரு. வீரரா காளைன்னு பார்த்துடலாம். புரிஞ்சு பாரு. ஆத்தாடி அண்ணே சூப்பர்ண்ணே, அண்ணே அருமையா இருக்கார். மாட்டை அண்ணன் எடை போட்டு அண்ணன் ஜெயிச்சிருவார். அண்ணன் வெற்றி பெற்றார். அண்ணனுக்கு ஒரு பார்சல் ட்ரெஸ்ஸிங் டேபிள். முருகா முருகா கொஞ்சம் அமைதியா. திருநங்கை நான் கடவுள் கீர்த்தன மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனால் வக்கீல் கொம்ப பிடிக்கூடாது, காலம் கிட்ட போடக்கூடாது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இங்கிட்ட இங்கிட்ட அங்கே வாங்கி அங்கே வாங்கி. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு, புரிஞ்சு பாரு, தொட்டு பார். அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஏ புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்ற ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குளமாங்கல்ய நாடு புது மாறி அருண் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அதிகாரி வேங்கசூரிய பிரதர் சிறப்பாக ஒரு சைக்கிள் மல்லு. புரிஞ்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற சார். வண்டியை கொஞ்சம் பின்னாடி இருக்கு சார். வழக்கறிஞர் வில்லியம்ஸ் மாடு சின்ன புகழ், புகழினாலும் புகழுதாங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள் மாடு. அலையூர் மேயர் பூசாரி முத்து மாடு. ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள். தொட்டு பாரு. வீரரா காளையன் பார்த்துலாம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சார்பாக திருப்புவனம் இருளாயம்மன் சாய் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. புரியல மாட்டு பாலச்சந்திரன் மாடு. தொட்டு பாரு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அதிகாரி வேங்கசேரி பிரதர் சார்பாக தேனி மாவட்டம் Jallikattu புகழ் திருநங்கை ஐஸ்வர்யா மாடு மொனிகாலா ஆனந்த் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆகா, என்னங்க உருளாஸ் கட்ட மாதிரி இருக்கு. இதெல்லாம் பிடிக்க முடியாது. மாடு வெற்றி பெற்றது.
ஆனால் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருப்பான். மாதிரி இருக்கேன் தம்பி. ஐயா ஐயா Maadu தாங்க எழுச்சி போயிருக்கு. அவன் நல்லா இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். Maadu வெற்றி பெற்றது. ஏ பின்னாடி குண்டு நிமிடம் அமைக்க போடாண்டா. பி மேட்டுப்பட்டி ஜி எம் உதயா சிலம்பு பிரதர்ஸ் Maadu தான் ஒரு சைக்கிள். ஜி எம் உதயா சிலம்பு பிரதர்ஸ் Maadu ஒரு சைக்கிள். ஆஹா ஆஹா தெரிக்க வருது. தஞ்சாவூர் மாவட்டம் Veemampatti K R P Karthik real estate சார்பா சூப்பர் மாடுங்க. ஜி எம் உதயா சிலம்பு பிரதர்ஸ் Maadu அருமையான Maadu. ஆனால் அதிகாரி வேக சிற சிறப்பாக ஒரு சைக்கிள். Maadu வெற்றி பெற்றது. சர்பந்த தொட்டுப்பார். ஆனால் வழக்கறிஞர் வெள்ளியம் சார்பா நம்ம தொட்டுப்பார். Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருப்பான்.
வெளியே அனுப்பு, எல்லாத்தையும் வெளியே அனுப்பு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். Maadu வெற்றி பெற்றது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் சரவணன் வாங்கிட்டு போறீங்க.
ஏய்
சோழகுளம் ராக்கி சேர்வை மாடுப்பா. வடமாடு புகழ் ராக்கி சேர்வை Maadu. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. அதிகாரி வேக சேர்வை வழங்கும் ஒரு சைக்கிள்.
எட்டு வெளியுறா வெளியுறா
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருப்பான். Maadu எஸ்எஸ்சி நண்பர்கள் வக்கீல் கருப்பையா Maadu ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய் கருத்து சிரிப்பா. ஏய் ஏய் அல்ல கம்பு
தொட்டுப்பார். Maadu சூப்பர் Maadu. ஆனால் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நினைவாக அருண் வசந்தராணி Maadu சாக்லேட் Maadu வெற்றி பெற்றிருப்பான். லிங்கத்துறை பைனான்ஸ் இருக்க அந்த Maadu five star groups D S P Lilly Grace Maadu.
தள்ளி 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 தள்ளி. ஏய் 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 இந்தடா அவன ஏய் ஏய் போச்சு.
Five star groups D S P Lilly. யார் ராணி? யார் ராணி? எங்கடா இருந்து வர்ற? ஏன்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்படி திரியுறீங்க? உங்களால நம்பி தானடா கனவு கொண்டாரு.
அரசு குட்டி அஞ்சா.
தொட்டுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. அருமையான Maadu வெற்றி பெற்றது. மன்ற தலைவர் மகேந்திரன் Maadu. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலம், அருமையான வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. அகமுடையாரின் அடையாளம் ஆனந்த் திண்டுக்கல். வாடா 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 சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஆத்து Maadu வெற்றி பெற்றிருப்பா. வாடா ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் ஜெயிச்சார். இது மாடுப்பா. Maadu விளையாண்ட சைக்கிள் தொட்டுப்பா. அருமையான Maadu. Maadu சூப்பர் Maadu. ஒரு ட்ரெஸ் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடிய Maadu வெற்றி பெற்றது. மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனால் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆத்தாடி ஆத்தே சூப்பர் மாடியா. ஆனால் அதிகாரி வேங்கசூரிய சார்பாக ஒரு dressing table. Alanganallur P Mettupatti Palpandi Vathiyar Managiri Vathiyar Maadu. ஏங்க கர்ணம் சொல்ல முடியல? ட்ரெஸ்ஸிங் டேபிள் போட்டுவிடுங்க. பாத்து பாத்து பாத்து. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் காலையே வரும். வாடா ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமை ஆத்தாடி ஆத்தே. திடீர்னு கருப்பாயிருச்சு. உன் மண்டை கட்டிக்க பார்த்து கருப்பாடு. தொட்டு பாரு தொட்டு பாரு. ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குளமா உடையநாச்சியம்மன் கோயில் மாடு. ஐயப்பா தெரிக்க ஓடுது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வாடா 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 தங்க பிள்ளை வாடா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாடு மட்டும் மாதிரி இன்னைக்கு சிவகங்கை நாடே அழுந்துட்டு இருக்கு. புதுப்பட்டி அதிருது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனால் அதிகாரி வேங்க சீரிய சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள். புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. திருச்சி பாலக்கரை எடத்தெரு கோவிந்தராஜ் மாடுப்பா. திருச்சி மார்க்கெட் விஜய் சார்பாக மாடு பால எடத்தெரு கோவிந்தராஜ் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
தக்காளியாவா தக்காளியாவா தக்காளியாவா?
ஒரு ட்ரெஸ்ஸிங் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பக்கத்துல வந்தா கூட வீடியோ எடுக்கிற விட மாட்டேன் போல இருக்கே. மாடு சூப்பர் மாடு, தரமான மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ரொம்ப பெருசா விடு. தட்டி விடுங்களா மேல தூக்கி. வரல பொருளா தூக்கி போடுங்க.
வேகமா வேகமா ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், சூப்பர் வீரர். ஒற்றா நல்லா புடி.
டேய் மாப்பிள்ள ஆடுது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
டேய் டீஷர்ட் வாங்கடா. டேய் இவனை டீஷர்ட் வாங்கடா. டேய் டீஷர்ட் வாங்கடா.
மாடு வெற்றி பெற்றது.
டீஷர்ட் வாங்கடா.
மதுரை தம்பி கொஞ்சம் வெளியில போ தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு பிள்ளை வச்சிருந்தா எங்களுக்கு தான் சீக்கு. மாடு வெற்றி பெற்ற அப்படின்னு நிப்பாட்டு.
பாபு
தொடைய தட்டுனா உடனடியாக பையனை கழித்து வெளியில அனுப்பிச்சிருவோம். பாக்கியராஜ் சார்பாக முத்துக்காளை கிளாதரி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் சிவகங்கை சூழல் சூழல் சுப்பு சார்பாக திருச்சி பெரிய சொரியூர் தினேஷ் மாடுப்பா. திருச்சி பெரிய சொரியூர் தினேஷ் மாடு. சிவகங்கை சுழல் சுப்பு சார்பாக திருச்சி பெரிய சொரியூர் தினேஷ் மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சிவகங்கை சுழல் சுப்பு சார்பாக பெரிய சொரியூர் தினேஷ் மாடுப்பா. அனன் வக்கீல் கோப்பை
கேமராமேன் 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 போட்டோ இருப்பா.
அண்ணன் வேங்கேஸ்வரர் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக.